மக்களவைத் தேர்தலில் ஐந்தாம் கட்டமாக 49 தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இதில் தற்போது நிலவரப்படி மொத்தம் 23.66% வாக்குகள் பதிவாகியுள்ளது. அதன்படி பீகாரில் 21.11%, மகாராஷ்டிராவில் 15.93%, மேற்கு வங்கத்தில் 32.70% வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. ஒடிசாவில் 21.07%, ஜார்க்கண்டில் 26.18% வாக்குகளும், ஜம்மு காஷ்மீரில் 21.37%, லடாக்கில் 27.87%, உத்தரப்பிரதேசத்தில் 27.76% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. லோக்சபா தேர்தலில் இதுவரை 45 கோடியே 10 லட்சம் பேர் வாக்களித்துள்ளனர். மேலும் 5 கட்ட தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஸ்மிருதி இரானி போட்டியிடும் அமேதி, ராகுல் காந்தி போட்டியிடும் raebareli, பீகாரில் சரண் மற்றும் 6 மக்களவைத் தொகுதிகள் மற்றும் மகாராஷ்டிராவில் கல்யாண் ஆகிய தொகுதிகள் முக்கியமாக பார்க்கப்படுகிறது.